ஓர் ஊரில் ஒரு வியாபாரி இருந்தார். அவர் கடவுள் பக்தி உடையவர். ஜவுளி மூட்டையை சுமந்து கொண்டு கிராமப்புறங்களுக்கு நடந்தே சென்று வியாபாரம் செய்து வந்தார். வீட்டில் பிள்ளைகள் சரியாக படிக்காததால் அவர் மிகவும் வேதனை அடைவார். தெய்வம் நமக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டங்கள் கொடுக்கிறது என்று நினைத்து தெய்வத்திடம் போய் முறையிடுவார். அப்போது ஓர் எண்ணம் தோன்றியது. தெய்வத்திடம் தனிமையில் நம் குறைகளை எடுத்து கூறினால் என்ன என்று நினைத்தார். அதன்படி ஒரு நாள் பூஜையெல்லாம் முடிந்து கோயில் மூடப்படும் போது கோயிலுக்குள்ளேயே மறைந்து கொண்டார். அவருக்கு அசதியாக இருந்ததால் அங்கேயே சிறிது நேரத்தில் உறங்கிவிட்டார். நடு இரவில் ஏதோ பேச்சு குரல் கேட்டது. விழித்து பார்த்தார். அப்போது படிக்கட்டும் தூணும் பேசிக் கொண்டிருந்தன. அவர் அதை உற்று கவனித்தார். அப்போது படிக்கட்டு தூணிடம், நாம் எல்லோரும் ஒரே பாறையாகத்தான் இருந்தோம். அங்கு வந்த கொத்தனாரும் சிற்பியும் பாறையை தட்டி பார்த்து, இந்த கல்லை படிக்கட்டாகவும் இந்த கல்லை தூணாகவும் இந்த கல்லை சிலையாகவும் வடிக்கலாம் என்று கூறினார்கள். அதன்படி நம்மை உருவாக்கினார்கள். இப்போது நீ பரவாயில்லை, தூணாக நிற்கிறாய். நானோ படிக்கட்டாக மாறினேன். என்னை கோயிலுக்கு வருவோர் போவோர் எல்லோரும் மிதித்துச் செல்கின்றனர். என்னால் வலியை தாங்க முடியவில்லை என்று கூறியது. அதற்கு தூண் படிக்கட்டிடம், உனக்காவது பரவாயில்லை, மிதித்து விட்டு சென்று விடுகின்றனர். ஆனால் நானோ அப்படியல்ல, எப்போதுமே இந்த கோபுரத்தை சுமந்து கொண்டு அப்படியே நின்று கொண்டிருக்கிறேன். நம்முடன் வந்து சிலையாக இருக்கிறதே, அதற்கு தினசரி பால் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், நெய் அபிஷேகம் என்று பலவிதமான அபிஷேகங்கள் செய்கிறார்கள். சிலை சந்தோஷமாக இருக்கிறது என்று தூண் கூறியது. உடனே எங்கோ இருந்து மெதுவாக ஒரு அழுகை சத்தம் கேட்டது. அது சிலையின் குரல்தான். உடனே படிக்கட்டும் தூணும் சிலையை பார்த்து, நீதான் சந்தோஷமாக இருக்கிறாயே, ஏன் அழுகிறாய் என்று கேட்டன. உடனே சிலை படிக்கட்டை பார்த்து, உன்னை மிதித்துவிட்டு சென்று விடுகிறார்கள். தூணோ கோபுரத்தை தாங்கிக் கொண்டு நின்று விடுகிறது. ஆனால் என் நிலை, ஒவ்வொருவரும் வந்து ஒரு அபிஷேகம் செய்துவிட்டு அவரவர் குறைகளையெல்லாம் சொல்லி என் முன் கண்ணீர் வடிக்கும் போது, ஏன் தான் நாம் சிலையாக வந்தோமோ, மக்களுக்கு இவ்வளவு கஷ்டங்கள் இருக்கிறதா என்று தினமும் நான் வேதனை அடைகிறேன். இதையெல்லாம் கேட்க கேட்க என்னால் தாங்க முடியவில்லை என்று கூறியது. இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த ஜவுளி வியாபாரிக்கு அப்போது ஓர் உண்மை புரிந்தது. கஷ்டங்கள் என்பது இயற்கையாகவே படைக்கப்பட்ட ஒரு வரம். ஆதலால் எதிர் நீச்சல் போடாமல் பணக்காரனாக ஆகவும் முடியாது, முன்னேறவும் முடியாது.
ஒரு முறை சுவாமி விவேகானந்தர் ஆன்மீக சொற்பொழிவாற்றிக் கொண்டிருந்தார். அப்பொழுது ஒருவர் குறுக்கிட்டு, ஆண்டவனை அடைய நாம் ஏன் கோவிலுக்கு செல்ல வேண்டும்? அங்கு போகாமலே ஆண்டவனை அடைய முடியாதா என்று கேட்டார். விவேகானந்தர் அவரிடம், கொஞ்சம் தண்ணீர் கிடைக்குமா என்று கேட்டார். அவர் ஓடிப்போய் ஒரு செம்பில் தண்ணீர் கொண்டு வந்தார். சுவாமி அவரிடம், நான் தண்ணீர் தானே கேட்டேன், எதற்கு இந்த சொம்பு என்றார். கேள்வி கேட்டவர் குழம்பி போய், செம்பில்லாமல் எப்படி தண்ணீர் கொண்டு வர முடியும் என்று கேட்டார். சுவாமி அவரிடம், ஆம் சகோதரனே, தண்ணீர் கொண்டு வர செம்பு தேவைப்படுவது போல ஆண்டவனை உணர்ந்து மகிழ ஒரு இடம் வேண்டும். அதுதான் ஆலயம். அதனால் தான் கோவிலுக்கு போகச் சொல்கிறேன் என்றார். வாழ்க வளமுடன். உங்கள் சுமன்.